அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மே மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. பொதுவாக நோயாளிகளை பார்க்கச் செல்லும் போது ஆப்பிள் டேஸ் ஆகிய பழங்களை வாங்கிச் செல்வர். ஆப்பிள் சாத்துக்குடி. சாத்துக்குடி குடி. 1. மேலிருந்து கீழ். அமைதி. சாந்தம். ச இன் த இம் சாந்தம். 2. மேலிருந்து கீழ். செம்பும் இதுவும் பித்தளையில் உள்ள முக்கிய உலோகங்கள். செம்பும் துத்தநாகம். து இத்த நாகம் துத்தநாகம். 3. மேலிருந்து கீழ். விஷமக்கார குழந்தைகள் செய்வது. விஷமக்கார குழந்தைகள் செய்வது குறும்புகள். குரு இம்புகையில் குறும்புகள். 8. இடமிருந்து வலம். சாப்பிடு. சாப்பிடு புசி. பூ இருக்கு, சி மட்டும்தான் போடணும். 9. மேலிருந்து கீழ். 11வது தமிழ் மாதம் மாறியுள்ளது. 11வது தமிழ் மாதம் மாசி, அது மாறி இருக்குதான். மா கீழே போடணும். மா சி மாசி. இடமிருந்து வலம். 10. மிக விரைவாக. மிக விரைவாகனா மிக வேகமாக. மிக வேகமாக. 7. இடமிருந்து வலம். ஒருவரின் நிலை அல்லது அந்தஸ்து. தராதரம். தரா தரா த ர இம் தராதரம். 11. மேலிருந்து கீழ். தெற்காசியாவின் மிகப்பெரிய குறுக்கிடா மாற்றுப்பாதை அமைப்பு என்று சென்னை கிண்டியில் உள்ள டேஷ் மேம்பாலத்தை குறிப்பிடுவதுண்டு. என்ன மேம்பாலம்? கத்திப்பாரா. க இ தி இப் பாரா கத்திப்பாரா. 15. இடமிருந்து வலம். வானம் எனக்கொரு டேஷ் நாளும் எனக்கது சேதி தரும். வானம் எனக்கொரு போதி மரம் நாளும் எனக்கது சேதி தரும். போதி மரம்.
போதி மறையும் போதி மரம். 12. இடமிருந்து வலம். சாவியை கொண்டு டேஷ் டை திறக்கலாம். சாவியை கொண்டு டேஷ் டை பூட்டை திறக்கலாம். பூ இட்டு பூட்டு. 6. மேலிருந்து கீழ். டேஷ் ஜெயலட்சுமி என்று ஒரு நடிகை இருந்தார். படாபட் ஜெயலட்சுமி. ப டா ப it Patapat Jayalakshmi. 5. இடமிருந்து வலம். சிற்றின்ப எதிர்ச்சொல். சிற்றின்பக்கு எதிர்ச்சொல் பேரின்ப. பேரி இன்ப பேரின்ப. 4. மேலிருந்து கீழ். கண்ணாடியில் இது விழுந்தால் சரி செய்வது கடினம். கண்ணாடியில் விரிசல் விழுந்தால் வி ரி ச இல் விரிசல். 12. மேலிருந்து கீழ். டேஷ் பூத்தாச்சு பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு. பூவரசம்பூ பூத்தாச்சு பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு. பூவரசம்பூ பூ வ ர ச இம் பூ பூவரசம்பூ. 21. இடமிருந்து வலம். மலரே. மலரேனா பூவே. பூவிற்கு வே மட்டும்தான் போடணும். 18. இடமிருந்து வலம். பெரிய குழிவான பித்தளை தட்டு. தாம்பாளம். தா இம் ப ல இம் தாம்பாளம். 20. இடமிருந்து வலம். தலையில் வாழும் உயிரினம். தலையில் பேன் தான் வளரும். பே சி பேனா பூன்னு போடுறேனே. பே இன் பேன். 16. இடமிருந்து வலம். வட மாநிலங்களில் தசரா அன்று ராவணனின் டேஷ் கொளுத்தப்படுவதுண்டு. ராவணனின் கொடும்பாவி. கொடும்பாவி. கோ டு இம் பாவி கொடும்பாவி. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு விதான்னு. என்னதுன்னு பார்த்துருவோம். 17. மேலிருந்து கீழ். கர்நாடக சட்டசபை டேஷ் சௌதா என்ற கட்டடத்தில் இயங்குகிறது. விதான் சௌதா. விதான் சௌதா என்ற கட்டடத்தில் இயங்குகிறது. 19. இடமிருந்து வலம். குரட்டை ஒலி. குரட்டை ஒலி கொர். கோ இர் கொர். 13. மேலிருந்து கீழ். அம்பையர். அம்பையர். நடு வயிர் நடுவர். 14. மேலிருந்து கீழ். ஒரு பிரபல அக்காலத்திய மேற்கத்திய இசைக்குழு ஆபா, ஆ மட்டும்தான் போடணும், பா இருக்குது ஆபா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சாச்சு. செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், சாவியை கொண்டு பூட்டை திறக்கலாம், வானம் எனக்கு ஒரு, இதெல்லாம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.